ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனாவை வந்து எப்படியோ காப்பாற்றிருந்தாங்க. அப்போ ஜானகி வந்து தனா கிட்ட சத்தியம் வாங்குறாங்க. இதுக்கு பிறகு நீ வந்து கார்த்தியை சந்திக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படிங்கவும் அப்போ வந்து தனா சொல்கிறாங்க, என்னம்மா என்ன இருந்தாலும் நீ என்னை நம்பலைல்ல, இதுவே மாயாவாக இருந்தால் நீ வந்து நம்பியிருக்க தானே செய்வ, அவகிட்ட நீ சத்தியமாக கேட்டிருப்ப, சரி பரவாயில்லம்மா நான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மாயாவுக்கும் உங்கள் அப்பா ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ பிஸ்னஸில் வந்து ஒரு 50 லட்ச ரூபா தேவைப்படுது, நான் அதை எப்படியாவது வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டுதேன், நீ என்ன நினச்சி கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கவும் அப்போ இந்த விஷயத்தை பற்றி ஜானகிட்டையும் தெரிவிக்கிறாங்க. அப்போ ஜானகியும் மாயாவும் வந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னது 50 லட்ச ரூபா தேவைப்படுதுன்னு சொல்லுதாரு, இப்போ உங்கள் அப்பா அதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட போறாரோ தெரியல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது இதை வந்து பத்மா வந்து ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதுவே உங்கள் பெரியப்பா முன்னாடி மாதிரிக்கு இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக உங்கள் அப்பா கேட்டதுக்கு, அதாவது உங்கள் அப்பா இந்த மாதிரிக்கு ஒரு சூழ்நிலை இருந்ததுக்கு அவர் உடனே இந்த ரூபாயை அனுப்பி வச்சிருப்பாரு, என்ன பண்ணுறதுக்கு இப்போ தான் குடும்ப சூழ்நிலையே சரியில்லையே அப்படிங்கவும் உடனே பத்மா வந்து இது கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஓஹோ 50 லட்ச ரூபா அவருக்கு தேவைப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஊர்க்காரங்களாம் வராங்க. அப்போ ஜானகி வந்து வாங்க என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்து அதை கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஊர் பெரியவங்களாம் சொல்றாங்க, என்னம்மா மறந்துட்டீங்களா, கார்த்திகை தீபம் வருதுல்ல, அம்மனுக்கு வந்து நகை சாத்தணும்ல, நகையெல்லாம் உங்ககிட்ட தானே இருக்குது, அது மட்டும் இல்லாம அம்மனுக்கு சாத்தக்கூடிய நகை எல்லாமே நீங்க தான் கொண்டுட்டு வரணும், உங்க கையால தான் நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவரே எடுத்துட்டு வருவார் அப்படிங்கும்போது, என்னம்மா மறந்துட்டீங்களா என்ன, ஊர் பரிவட்டத்தை வந்து உங்களுக்கு தானே நாங்கள் கொடுத்துருக்குறோம், அப்போ நீங்கள் தான் அந்த மரியாதையை ஏற்றுருக்கிறீங்க, அதனால நகை வந்து நீங்கள் தான் கொண்டுட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போகவும் இதை கேட்டதுமே பத்மா வந்து ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ரகுராமும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. வரும்போது நீங்கள் ரகுராமே அழைச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு ஊர் பெரியவங்க சொல்லவும் கண்டிப்பாக அவர் வருவார், நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு ஜானகி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு பத்மா சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி அண்ணனை கேட்காம நீங்களே ஒரு முடிவெடுத்து சொல்லலாம், சொல்ல போனாக்கி இப்போம்னா நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டியதாக இருக்குது, உங்கள் முடிவுக்கு தான் நாங்களாம் கட்டுப்படணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிவாவை போட்டு பத்மா திட்டுறாங்க. நீ அன்னைக்கு வந்து இந்த ஊர் பரிவட்டத்தை வந்து நீ வாங்கியிருந்தேன்னா இதெல்லாம் தேவையா, என்ன இருந்தாலும் சரி அண்ணனுக்கு அப்புறமா இந்த மரியாதை உனக்கு தானே கிடைச்சிருக்கணும், ஆனால் நீ சரியில்லாதனால தான் இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது, பார்வதி நீயும் சரி கிடையாது, நீயும் வந்து அன்னைக்கு கண்டிப்பாக வந்து உன் புருஷனுக்கு தான் வந்து இந்த பரிவட்டத்தை கட்டியிருக்கணும்னு சொல்லிட்டு நீ ஒத்த கால நின்றுக்கணும், நீயும் அமைதியாக இருந்தனால தான் இந்த மாதிரிலாம் நடந்து போச்சு அப்படிங்கும்போது இப்போ பார்வதி சொல்கிறாங்க, ஆமாம் நான் சொன்னால் மட்டும் இவர் கேட்டுற போகிறாரு, நான் அன்னைக்கு எவ்வளவோ சொல்ல தான் செய்தேன், என் பேச்சை இங்கே யார் தான் மதிக்கிறா யார் தான் கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்வதியும் சிவா பற்றி திட்டிக்கிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து அவங்க ஜானகிட்ட சொல்கிறாங்க, பெரியம்மா அவங்க ஊர் பெரியவங்களாம் சொன்ன மாதிரிக்கு நீங்கள் தான் வந்து இந்த நகையை எடுத்துகிட்டு வரணும், அது மட்டும் இல்லாமல் பெரியப்பாவை எப்படியாவது வந்து சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க, அதனால அத்தை பேசுனதெல்லாம் நீங்கள் வந்து மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் ஜானகி பார்த்தோம்னா ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க அன்னைக்கு நீங்கள் மட்டும் அந்த பரிவட்டத்தை ஏற்றுக்கிறாதனால தான் நான் வந்து ஏற்றுக்கிற மாதிரிக்கு ஆகிப்போச்சுது, நம்ம குடும்பத்திலேருந்து யாராவது விட்டு கொடுத்துருந்தோம்னா கண்டிப்பாக வந்து இது புவனேஸ்வரி கைக்கு போயிருக்கும், அதை தடுக்கிறதுக்காக தான் நான் போனேனே தவிர மற்றபடி உங்களை அவமானப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு இந்த பத்மா சொல்கிற மாதிரிலாம் நான் எதுவுமே செய்யலைங்க, இதை தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கங்க அப்படிங்கும்போது ரகுராம் கோவத்தில் அவங்க இருக்கிற ரூமு கதவை வந்து பலார்னு அடைச்சிருந்தாங்க. இதனால ஜானகி வந்து கூனி குறுகி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. நம்மளை வந்து பேசுனதை அவர் புரிஞ்சிக்கவே இல்லையே, நம்மளை தப்பாகவே நினச்சிக்கிட்டு இருக்காரு, எப்போதான் என்ன புரிஞ்சிக்க போறாரு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி அங்கேருந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா பத்மா வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. இந்த நகையெல்லாம் எப்படியும் வந்து அண்ணி நாளைக்கு எடுத்துகிட்டு போவாங்க, அப்படியே அவங்க போகாட்டாலும் இந்த மாயா சும்மா இருக்க மாட்டா, இவ எடுத்துகிட்டு போக வைப்பா, இதில் ஏதாவது நம்ம ஒரு சதிவலை பண்ணணும்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. உடனே அவங்க ஞாபகத்துக்கு வருது, இந்த மாதிரிக்கு சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க வந்து மாயாவோட அப்பா 50 லட்ச ரூபா பிசினஸ்க்காக வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காருல, அதனால அந்த நகையை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டோம்னா இவங்க மேலே அந்த பழியை சுமத்திடலாம், இப்போ கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இதை விட இந்த மாயாவை நம்ம வீட்டை விட்டு துரத்திடலாம், அதுக்கு பிறகு அண்ணியும் வந்து பேசாம அமைதியாக இருந்துருவாங்க, அண்ணி மட்டும் தனியாக இருந்தாக்கி இந்த மாதிரிக்கெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டாங்க, இந்த மாயாவை அண்ணிக்கிட்ட இருந்து பிரிக்கணும், அது மட்டும் இல்லாமல் சீனோட வாழ்க்கையிலேருந்து இவளை துரத்தணும், இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆயுதம், இதை சரியாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா நினைச்சிட்டு இருக்கும்போதே அங்கே பார்வதி வராங்க. என்னது நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்க போட்ட திட்டத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. இதை கிட்டதுமே பார்வதி வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, இது எவ்வளோ பெரிய விஷயம், இதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமா, நம்ம மட்டும் மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளோதான், அப்புறம் நம்மளை தான் வந்து வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாங்க, அதுவும் என் புருஷன் இருக்கிறாரு, ஒன்றும் சொல்ல வேண்டாம், அவரே என் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாரு, எனக்கு என்னமோ இது பயமா இருக்குது, அதுவும் இது சாமியோட நகையாக்கும் அப்படிங்கவும் உடனே பத்மா சொல்றாங்க, நம்ம என்ன திருடின்னு வித்துருவா போறோம், நம்ம ஒழிச்சு தானே விற்க போறோம், அதுக்கப்புறமா இந்த நகையை நம்ம எடுத்து கொடுத்துடலாம், ஆனா மாயாவை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு நம்மளுக்கு இதுதான் கிடைச்சிருக்க வாய்ப்பு, சொல்ல போனாக்கி சாருவையும் வந்து இந்த வீட்டுக்கு நம்ம அழைச்சிட்டு வந்துடலாம், அதனால நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லவும் உடனே பார்வதி அதுக்கு கொஞ்சம் ஆசைப்பட்டுருந்தாங்க. ஆமா சொல்ல போனாக்கி இவ வீட்டை விட்டு போனாக்கி சீனுவும் இதுக்கு பிறகு இவளை வந்து ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டான், அப்ப சாருவை நம்ம வந்து சீனுக்கும் ஈஸியாகவே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்வதியும் வந்து பத்மா சொல்றதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சாமி நகையெல்லாம் இருக்குது. அந்த நகை எல்லாத்தையும் வந்து பத்மாவும் பார்வதி சேர்ந்து எடுக்கிறதுக்காக வராங்க. எங்க பார்த்தோம்னா வந்து மணியை தான் காட்டுறாங்க. மணி ஒரு குழப்பத்தோட இருக்கிறாங்க. இவங்க என்னது ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாக்குறாங்க. பத்மாவும் பார்வதியும் போட்ட திட்டம் வந்து நடக்குமா, இல்லைன்னா வந்து மணி வந்து எப்பவும் போல அதை தடுத்து நிறுத்திடுவாங்களா, அடுத்ததான் என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.